ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் latha. அருள்மிகு கற்பக விநாயகர் கந்த பெருமானார் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ பட்டாபிராமர் திருக்கோயில் இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகைக்கு உட்பட்டது. கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. ஜீர்ணோத்தாரணம் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நாள் 5/12/2024 வியாழக்கிழமை. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. நாடிய பொருள் கைகூடும் ஞானமும் புகழும் உண்டாம். வீடியல் வழிய தாக்கும் வேரியங்க மலை நோக்கும் மீடிய அரக்கர் சேனை நீறு பட்டழிய வாகை சூடிய சிலையிராமன் தோள் வழி கூறுவார்க்கே. அன்புடையீர் வணக்கம். சகல ஆன்மாக்களும் உய்யும் வண்ணம் ஓம்கார பொருளாய் விளங்கும் ஸ்ரீ விநாயகப் பெருமான், ஸ்ரீ கற்பக விநாயகப் பெருமான் என்னும் திருநாமம் கொண்டு நம் அனைவரையும் காத்து வருவது அனைவரும் அறிந்ததே. மேற்படி ஆலயத்தின் விமானங்கள் புதிதாக வர்ண வேலைகள் செய்தும் மற்றும் மராமத்து வேலைகள் செய்தும் திருப்பணி இனிதே முடிவுற்ற நிலையில் நிகழும் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி 5/12/2024 வியாழக்கிழமை சதுர்த்தி திதி உத்ராட நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 8 மணிக்கு மேல் 9:15 மணிக்குள்ளாக தனுர் லக்னத்தில் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் ஸ்ரீ கற்பக விநாயக பெருமான் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு ஜீர்ணோத்தாரணம் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இங்ஙனம் செயல் அலுவலர் பெரும் மதிப்பிற்குரிய திரு க. விஜயன் ஐயா அவர்கள், தக்கார் பெரும் மதிப்பிற்குரிய திரு எம்.கே. முத்துராஜா ஐயா அவர்கள், உதவி ஆணையர் இந்து சமய அறநிலையத்துறை செங்கல்பட்டு பெருமதிப்பிற்குரிய திருமதி ஆர். ராஜலட்சுமி மேடம் அவர்கள், இணை ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, காஞ்சிபுரம் பெருமதிப்பிற்குரிய திரு சி. குமரதுரை ஐயா அவர்கள். ஆலய அர்ச்சகர்கள் பெருமதிப்பிற்குரிய திரு ஆர். ரவிசங்கர் குருக்கள் ஐயா அவர்கள், பெருமதிப்பிற்குரிய திரு என். ராகவ பட்டாச்சாரியார் ஐயா அவர்கள். ஆலய ஸ்தபதி பெருமதிப்பிற்குரிய திரு எம். நந்தகுமார் ஐயா அவர்கள். பத்திரிகை உபயம் பெருமதிப்பிற்குரிய திரு எம். ஜோதிர் கணேசன் ஐயா மற்றும் திருக்கோயில் பணியாளர்கள், கிழக்கு தாம்பரம் மற்றும் ஊர் பொதுமக்கள். அருள்மிகு கற்பக விநாயகர் கந்த பெருமானார் திருக்கோயில் நன்னீராட்டு பெரும்சாந்தி விழா சர்வசாதகர் பெருமதிப்பிற்குரிய திரு ஸ்ரீ சண்முக குருக்கள் முன்னிலையில் ஆலய சிவாச்சாரியர்கள் உதவியுடன் சிறப்பாக நடைபெற்றது. நாள் கார்த்திகை 18ஆம் தேதி 3/12/2024 செவ்வாய்க்கிழமை அதிகாலை 5 மணி அளவில் மங்கள இசை, அனுஞ்ஞை, விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், கோ பூஜை, லக்ஷ்மி ஹோமம், பூர்ணாகுதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல். மாலை 6 மணி அளவில் மிருத சங்கிரகணம், வாஸ்து சாந்தி, அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், கும்பாலங்காரம், கலாகர்ஷணம், யாகசாலை பிரவேசம், முதற்கால யாக பூஜை, ஹோமம், பூர்ணாகுதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல். கார்த்திகை 19ஆம் தேதி 4/12/2024 புதன்கிழமை காலை 9:15 மணி அளவில் விசேஷ சந்தி, இரண்டாம் காலையாக பூஜை, ஹோமம், பூர்ணாகுதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல். மாலை 6 மணி அளவில் விசேஷ சந்தி, மூன்றாம் காலையாக பூஜை, ஹோமம், பூர்ணாகுதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல். கார்த்திகை 20ஆம் தேதி 5/12/2024 வியாழக்கிழமை அதிகாலை 5 மணி அளவில் நான்காம் கால யாக பூஜை, ஹோமம், நாடி சந்தனம், தத்வார்ச்ச தத்வார்ச்சனை, ஸ்பர்சாகுதி. காலை 7:45 மணிக்கு மேல் 8 மணிக்குள் மகா பூர்ணாகுதி, யாத்ராதானம். காலை 8:15 மணி அளவில் கலசங்கள் புறப்பாடு. காலை 8:30 மணிக்கு மேல் 8:45 மணிக்குள் விமான கும்பாபிஷேகம். காலை 8:45 மணிக்கு மேல் 9:15 மணிக்குள் ஸ்ரீ கற்பக விநாயகர், ஸ்ரீ கந்த பெருமானார், ஸ்ரீ சுந்தரேஸ்வரர், ஸ்ரீ மீனாட்சி அம்பாள், ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமான், ஆதித்யாதி நவகிரக தேவதைகள் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம். காலை 11 மணிக்கு மகா அபிஷேகம், மாலை 6 மணிக்கு திருக்கல்யாணம், இரவு 8 மணிக்கு திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. அருள்மிகு பட்டாபிராமர் சன்னதி மகா சம்ரோக்ஷண வைபவம் மேலக்கோட்டை திருநாராயணபுரம் ஸ்ரீ பஞ்சராத்திரம் வரம் தரும் வாமனர் ஸ்ரீ உ.வே. பெருமதிப்பிற்குரிய எஸ். நடராஜ பட்டர் முன்னிலையில் நடைபெற்றது. நாள் கார்த்திகை 18ஆம் தேதி 3/12/2024 செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணி அளவில் பகவத் அனுஞை, யஜமான சங்கல்பம், ஆச்சாரிய வர்ணம், புண்ணியாக வாசனம், மிருத சங்கிரகணம், பாலிகாதி சோம கும்பஸ்தாபனம், அங்குரார்ப்பண ஹோமம், வாஸ்து ஹோமம், வேத பிரபந்த தொடக்கம், பூர்ணாகுதி, தீர்த்த பிரசாத கோஷ்டி. கார்த்திகை 19ஆம் தேதி 4/12/2024 புதன்கிழமை காலை 8 மணி அளவில் புண்ணியாக வாசனம், பஞ்சகவ்ய பிரக்ஷணம், ரக்ஷாபந்தனம், மகா கும்பஸ்தாபனம், சதுர்ஸ்தான அர்ச்சனம், வாஸ்து ஹோமம், விமான ஜலாதிவாச சாயாதிவாச நேத்ரோன்மேலனம், பூர்ணாகுதி, சாற்றுமறை தீர்த்த பிரசாத கோஷ்டி. மாலை 4 மணி அளவில் திருமஞ்சனம், சதுர்ஸ்தான அர்ச்சனம், ஹோமம், தத்வசம்ஹார தத்வசிருஷ்டி ஞாச பிராணிதி.
தசவாயு நியாசம் ஹோமம், பூர்ணாகுதி, சாற்று மறை, தீர்த்த பிரசாத கோஷ்டி, சயனாதிவாசம். கார்த்திகை 20ஆம் தேதி 5/12/2024 வியாழக்கிழமை காலை 5 மணிக்கு சுப்பிரபாதம், விஸ்வரூபம், சதுர்ஸ்தான அர்ச்சனம், சாந்தி ஹோமம், பிரயாசித்த ஹோமம், மகாபூர்ணாகுதி, யாத்ராதானம், கும்ப புறப்பாடு. காலை 8:30 மணிக்கு மேல் 9:15 மணிக்குள் மகா சம்ரோக்ஷணம், மகா ஹவிர் நிவேதனம், மங்களஹாரதி, வேத பிரபந்த சாற்று முறை, தீர்த்தம், சடாரி கோஷ்டி, சம்பாவனை, பொது தரிசனம். மாலை 6:30 மணி பெருமாள் புறப்பாடு, திருவந்தி காப்பு, சாற்று முறை, தீர்த்த பிரசாத விநியோகம், சயனம். ஓம் நமோ நாராயணா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பெருமதிப்பிற்குரிய திருமிகு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களின் நல்லாட்சியில் நடைபெறும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள் பெருமதிப்பிற்குரிய திரு தாமோ அன்பரசன் ஐயா அவர்கள், மாண்புமிகு சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய திரு பி.கே. சேகர்பாபு ஐயா அவர்கள், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய திரு டி.ஆர். பாலு ஐயா அவர்கள், திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், பெருமதிப்பிற்குரிய திரு எஸ்.ஆர். ராஜா ஐயா அவர்கள், தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர், பெருமதிப்பிற்குரிய திருமதி கே. வசந்தகுமாரி மேடம் அவர்கள், மேயர், தாம்பரம் மாநகராட்சி, பெருமதிப்பிற்குரிய திரு ஜி. காமராஜ் ஐயா அவர்கள், துணை மேயர், தாம்பரம் மாநகராட்சி, பெருமதிப்பிற்குரிய திரு எஸ். இந்திரன் ஐயா அவர்கள், தலைவர், 5வது மண்டல குழு, தாம்பரம் மாநகராட்சி, பெருமதிப்பிற்குரிய திரு டி. காமராஜ் ஐயா அவர்கள், தலைவர், 4வது மண்டல குழு, தாம்பரம் மாநகராட்சி, பெருமதிப்பிற்குரிய திருமதி சசிகலா கார்த்திக் பிகாம் சிஏ மேடம் அவர்கள், 48வது வார்டு மாமன்ற உறுப்பினர், கல்விக்குழு உறுப்பினர், தாம்பரம் மாநகராட்சி, பெருமதிப்பிற்குரிய திரு ஏ.
அபின் தினேஷ் முடக் ஐயா அவர்கள், காவல் ஆணையர், தாம்பரம் ஆணையரகம். பெருமதிப்பிற்குரிய திரு ஏ.சி. கார்த்திகேயன் ஐயா அவர்கள், காவல் துணை ஆணையாளர், பள்ளிக்கரணை தாம்பரம் ஆணையரகம். பெருமதிப்பிற்குரிய திரு எஸ். கிறிஸ்டியன் ஜெயசீல் ஐயா அவர்கள், காவல் உதவி ஆணையாளர், சேலையூர் சரகம். பெருமதிப்பிற்குரிய திரு ஜி. சந்துரு ஐயா அவர்கள், ஆய்வாளர், சட்டம் ஒழுங்கு, சேலையூர் காவல் நிலையம். பெருமதிப்பிற்குரிய திரு சி. பெரியசாமி ஐயா அவர்கள், தலைமை பொறியாளர், இந்து சமய அறநிலையத்துறை. பெருமதிப்பிற்குரிய திரு எஸ். லால் பகதூர் ஐயா அவர்கள், கண்காணிப்பு பொறியாளர், இந்து சமய அறநிலையத்துறை. பெருமதிப்பிற்குரிய திரு ப. மதுசூதனன் ஐயா அவர்கள், மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர், இந்து சமய அறநிலையத்துறை, செங்கல்பட்டு. பெருமதிப்பிற்குரிய ஆர். தசரதன் ஐயா அவர்கள், மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர், இந்து சமய அறநிலையத்துறை, செங்கல்பட்டு. பெருமதிப்பிற்குரிய திருமதி we. Kalaivani madam அவர்கள், மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர், இந்து சமய அறநிலையத்துறை, செங்கல்பட்டு. பெருமதிப்பிற்குரிய ப. ராஜசேகரன் ஐயா அவர்கள், மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர், இந்து சமய அறநிலையத்துறை, செங்கல்பட்டு. பெருமதிப்பிற்குரிய திரு ஏ. சிற்றரசு ஐயா அவர்கள், மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர், இந்து சமய அறநிலையத்துறை, செங்கல்பட்டு. பெருமதிப்பிற்குரிய திரு ஆர். மனோகரன் ஐயா அவர்கள், உதவி கோட்ட பொறியாளர், இந்து சமய அறநிலையத்துறை, காஞ்சிபுரம். பெருமதிப்பிற்குரிய டாக்டர் பி. சந்திரமோகன் ஐயா அவர்கள், அரசு முதன்மை செயலாளர், சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை. பெருமதிப்பிற்குரிய திரு பி. என். ஸ்ரீதர் ஐயா அவர்கள், ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை. பெருமதிப்பிற்குரிய திரு எஸ். அருண்ராஜ் ஐயா அவர்கள், மாவட்ட ஆட்சியர், செங்கல்பட்டு. பெருமதிப்பிற்குரிய திரு ஆர். சுகுமார் ஐயா அவர்கள், கூடுதல் ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை. பெருமதிப்பிற்குரிய திரு வி. வி. சாய் பிரணீத் ஐயா அவர்கள், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், செங்கல்பட்டு. பெருமதிப்பிற்குரிய திரு எஸ். பாலச்சந்தர் ஐயா அவர்கள், ஆணையர், தாம்பரம் மாநகராட்சி. பெருமதிப்பிற்குரிய திருமதி நா.
திருமகள் மேடம் அவர்கள், கூடுதல் ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை. பெருமதிப்பிற்குரிய திருமதி சி. ஹரிப்பிரியா மேடம் அவர்கள், கூடுதல் ஆணையர், கல்வி தொண்டு நிறுவனங்கள், இந்து சமய அறநிலையத்துறை. பெருமதிப்பிற்குரிய திருமதி மா. கவிதா மேடம் அவர்கள், கூடுதல் ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை. பெருமதிப்பிற்குரிய திரு சி. லட்சுமணன் ஐயா அவர்கள், இணை ஆணையர், தலைமையிடம், இந்து சமய அறநிலையத்துறை. பெருமதிப்பிற்குரிய திரு போ. ஜெயராமன் ஐயா அவர்கள், இணை ஆணையர், திருப்பணி, தலைமையிடம், இந்து சமய அறநிலையத்துறை. பெருமதிப்பிற்குரிய திருமதி இரா வான்மதி மேடம் அவர்கள், இணை ஆணையர், சரிபார்ப்பு தலைமையிடம், இந்து சமய அறநிலையத்துறை. பெருமதிப்பிற்குரிய திருமதி கோ. சே. மங்கையர்கரசி மேடம் அவர்கள், இணை ஆணையர், சட்ட சேர்மம் தலைமையிடம், இந்து சமய அறநிலையத்துறை. பெருமதிப்பிற்குரிய திரு சி. குமரதுரை ஐயா அவர்கள், இணை ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, காஞ்சிபுரம். பெருமதிப்பிற்குரிய திரு எம். பாலு ஐயா அவர்கள், செயற்பொறியாளர், இந்து சமய அறநிலையத்துறை, காஞ்சிபுரம். பெருமதிப்பிற்குரிய திருமதி மா. ஜெயா மேடம் அவர்கள், துணை ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, காஞ்சிபுரம். பெருமதிப்பிற்குரிய திருமதி ஆர். ராஜலட்சுமி மேடம் அவர்கள், உதவி ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, செங்கல்பட்டு. பெருமதிப்பிற்குரிய திரு ஏ. பி. வெங்கடேசன் ஐயா அவர்கள், ஆய்வர், தாம்பரம், இந்து சமய அறநிலையத்துறை. பெருமதிப்பிற்குரிய இரா முருகவேல் ராஜா ஐயா அவர்கள், உதவி பொறியாளர், இந்து சமய அறநிலையத்துறை, செங்கல்பட்டு மற்றும் முக்கிய பிரமுகர்கள், சான்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். பெருமதிப்பிற்குரிய திரு எம். கே. முத்துராஜா ஐயா அவர்கள், தக்கார். பெருமதிப்பிற்குரிய திரு கே. கா. விஜயன் ஐயா அவர்கள், செயல் அலுவலர். அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் கந்த பெருமானார் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ பட்டாபிராமர் திருக்கோயில். அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஸ்ரீ கந்த பெருமானார் திருக்கோவில் மற்றும் பட்டாபிராமர் திருக்கோவில், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.
ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஓம் நமோ நாராயணா. கோவிந்தா கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா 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 ஸ்ரீனிவாசா கோவிந்தா பக்தவத்சல கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா பக்தவத்சலா கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா நித்ய நிர்மலா கோவிந்தா நீலமேக ஷியாமா கோவிந்தா நித்ய நிர்மலா கோவிந்தா நீலமேக ஷியாமா கோவிந்தா புராண புருஷா கோவிந்தா புண்டரீகாக்ஷா கோவிந்தா புராண புருஷா கோவிந்தா புண்டரீகாக்ஷா கோவிந்தா நந்தநந்தன கோவிந்தா நவநீத சோரா கோவிந்தா நந்தநந்தனா கோவிந்தா நவநீத சோரா கோவிந்தா பசுபாலக ஸ்ரீ கோவிந்தா பாப விமோச்சன கோவிந்தா பசுபாலக ஸ்ரீ கோவிந்தா பாப விமோச்சன கோவிந்தா துஷ்ட சங்காரா கோவிந்தா துரித நிவாரண கோவிந்தா துஷ்ட சங்காரா கோவிந்தா துரித நிவாரண கோவிந்தா துஷ்ட சங்காரா கோவிந்தா துரித நிவாரண கோவிந்தா சிஷ்ட பரிபாலன கோவிந்தா கஷ்ட நிவாரண கோவிந்தா சிஷ்ட பரிபாலன கோவிந்தா கஷ்ட நிவாரண கோவிந்தா சிஷ்ட பரிபாலன கோவிந்தா கஷ்ட நிவாரண கோவிந்தா வஜ்ரமகுடதர கோவிந்தா வஜ்ரமகுடதர கோவிந்தா வராகமூர்த்தி கோவிந்தா வஜ்ரமகுடதர கோவிந்தா வராகமூர்த்தி கோவிந்தா கோபி ஜனப்பிரிய கோவிந்தா கோவர்தனோதர கோவிந்தா கோபி ஜனப்பிரிய கோவிந்தா கோவிர்தனோதர கோவிந்தா தசரத நந்தன கோவிந்தா தசமுகமர்தன கோவிந்தா தசரத நந்தன கோவிந்தா தசமுகமர்தன கோவிந்தா பக்ஷிவாகனா கோவிந்தா பாண்டவப்பிரிய கோவிந்தா பக்ஷிவாகனா கோவிந்தா பாண்டவப்பிரிய கோவிந்தா மத்ஸ்யகூர்மா கோவிந்தா மதுசூதன ஹரி கோவிந்தா மத்ஸ்யகூர்ம கோவிந்தா மதுசூதன ஹரி கோவிந்தா மத்ஸ்யகூர்ம கோவிந்தா மதுசூதன ஹரி கோவிந்தா வராக நரசிம்ம கோவிந்தா வாமனமூர்த்தி கோவிந்தா வராக நரசிம்ம கோவிந்தா, வாமனமூர்த்தி கோவிந்தா, பலராமானுஜ கோவிந்தா, பௌத்த கல்கி கோவிந்தா, பலராமானுஜ கோவிந்தா, பௌத்த கல்கி கோவிந்தா, பலராமானுஜ கோவிந்தா, பௌத்த கல்கி கோவிந்தா, வேணுகானலோலா கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா, வேணுகானலோலா கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா, சீதாநாயக கோவிந்தா, ஸ்ரீதஜபாலன கோவிந்தா, சீதாநாயக கோவிந்தா, ஸ்ரீதஜபாலன கோவிந்தா, தானவ வீரா கோவிந்தா, தர்மரக்ஷணா கோவிந்தா, தானவ வீரா கோவிந்தா, தர்மரக்ஷணா கோவிந்தா, அநாதரக்ஷக கோவிந்தா, ஆபத் பாண்டவ கோவிந்தா, அநாதரக்ஷக கோவிந்தா, ஆபத் பாண்டவ கோவிந்தா, அஸ்ரித ரக்ஷக கோவிந்தா, கருணாசாகர கோவிந்தா, அஸ்ரித ரக்ஷக கோவிந்தா, கருணாசாகர கோவிந்தா, கமலதலாக்ஷ கோவிந்தா, காமித பலதா கோவிந்தா, கமலதலாக்ஷ கோவிந்தா, காமித பலதா கோவிந்தா, பாப விநாசக கோவிந்தா, பாகி முராரி கோவிந்தா, பாப விநாசக கோவிந்தா, பாகி முராரி கோவிந்தா, ஸ்ரீமுத்ராங்கித கோவிந்தா, ஸ்ரீவத்சாங்கித கோவிந்தா, ஸ்ரீமுத்ராங்கித கோவிந்தா, ஸ்ரீவத்சாங்கித கோவிந்தா, தரணி நாயகா கோவிந்தா, தினகர தேஜா கோவிந்தா, தரணி நாயகா கோவிந்தா, தினகர தேஜா கோவிந்தா, கஸ்தூரி திலகா கோவிந்தா, கனக பிதாம்பர கோவிந்தா, கஸ்தூரி திலகா கோவிந்தா, கனக பிதாம்பர கோவிந்தா, கருட வாகனா கோவிந்தா, கானலோலா கோவிந்தா, கருட வாகனா கோவிந்தா, கானலோலா கோவிந்தா, வானர சேவித கோவிந்தா, வாரதி பந்தன கோவிந்தா, வானர சேவித கோவிந்தா, வாரதி பந்தன கோவிந்தா, ஏகஸ்வரூபா கோவிந்தா, சப்தகிரீசா கோவிந்தா, ஏகஸ்வரூபா கோவிந்தா, சப்தகிரீசா கோவிந்தா, பத்மாவதி பிரிய கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா, பத்மாவதி பிரிய கோவிந்தா, பத்மாவதி பிரிய கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா, சங்கு சக்கரதாரா கோவிந்தா, சாங்கஜ கதார கோவிந்தா, சங்கு சக்கரதாரா கோவிந்தா, விராஜ தீர்த்த கோவிந்தா, விரோதி மர்தன கோவிந்தா, விராஜ தீர்த்த கோவிந்தா, விரோதி மர்தன கோவிந்தா, சகஸ்ரநாமா கோவிந்தா, சிரசின ஜயனா கோவிந்தா, சகஸ்ரநாமா கோவிந்தா, சிரசிஜ நயனா கோவிந்தா, லக்ஷ்மி வல்லப கோவிந்தா, லக்ஷ்மணராஜா கோவிந்தா, லக்ஷ்மி வல்லபா கோவிந்தா, லக்ஷ்மணராஜா கோவிந்தா, ஸ்ரீராமகிருஷ்ணா கோவிந்தா, ரகுகுல நந்தன கோவிந்தா, ஸ்ரீராமகிருஷ்ணா கோவிந்தா, ரகுகுல நந்தன கோவிந்தா, பிரத்யக்ஷ தேவா கோவிந்தா, பரமதயாகர கோவிந்தா, பிரத்யக்ஷ தேவா கோவிந்தா, பரமதயாகர கோவிந்தா, வஜ்ரகலசத்ரதாரா கோவிந்தா, வைபவமூர்த்தி கோவிந்தா, ரத்னகிரீட கோவிந்தா, வாசுதேவ சுத கோவிந்தா, ரத்னகிரீட கோவிந்தா, வாசுதேவ சுத கோவிந்தா, பிரம்மாண்ட ரூபா கோவிந்தா, பக்த தாரக கோவிந்தா, பிரம்மாண்ட ரூபா கோவிந்தா, பக்த தாரக கோவிந்தா, நித்ய கல்யாண கோவிந்தா, நித்ய கல்யாண கோவிந்தா, நீரஜனபா கோவிந்தா, நீரஜனபா கோவிந்தா, ஆனந்தரூபா கோவிந்தா, ஆத்யம் தரஹித கோவிந்தா, இகபரதாயக கோவிந்தா, இபராஜ ரஹ கோவிந்தா, சேஷசாயினி கோவிந்தா, சேஷாத்ரி நிலையா கோவிந்தா, ஸ்ரீ ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா. ஓம் நமோ நாராயணா. அன்னதானங்கள் வழங்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களும் அனைத்து தேவர்களும் தேவதைகளும் ஆசீர்வதிக்க இந்த மகா கும்பாபிஷேகம் அஷ்டபந்தன புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகம் அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் கந்த பெருமானார் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ பட்டாபிராமர் திருக்கோவிலில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. பக்தர்கள் அனைவரும் அடுத்து நடக்கவிருக்கும் 48 நாட்கள் மண்டல பூஜைகள் கலந்து கொண்டும் எல்லா தெய்வங்களின் அருளை பெறுமாறும் அன்போடு அழைக்கின்றோம். கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. நான் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலிருந்து. இப்பொழுதும் அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் கந்த பெருமானார் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ பட்டாபிராமர் திருக்கோவில், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 ஜீர்ணோத்தாரணம் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. பொருளுதவி மற்றும் உபயங்கள் சேவைகள் செய்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.